ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் நாலாவது மலையில் இருக்கோம். நாலாவது மலையில் நாங்கள் காலையில் சாப்பிட்டு அப்படியே நாங்கள் ஆறாவது மலை கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நாங்கள் எல்லாம் குளிக்க போயிருந்தோம். அங்கே ஜாலியாக இருக்கும். தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கே குளிக்கிறது. அதுக்கப்புறம் அங்கே தண்ணிக்குள்ளே ஒரு சிவன் லிங்கம் இருக்கும், அது ரொம்ப குட்டியாக இருக்கும். அங்கே அப்படியே நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு அங்கே சாமி ஒன்று இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிட்டு பட்டையை போட்டு அப்படியே ஏழாவது மலை ஏறக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் ஆறாவது மலையில் ரொம்ப நிறைய பாறையெல்லாம் இருந்தங்காட்டி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல் நல்லா இருக்கும்ன்ட்டு நாங்கள் அங்கே ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஆறாவது மலையிலேருந்து ஏழாவது மலை சூப்பராக தெரிஞ்சிச்சு. அதையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். ரொம்ப பனியாக இருந்துச்சு. நாங்கள் போகிற டைம் எப்பவும் பனியாக தான் இருக்கும். அப்போ அந்த பனியெல்லாம் மேலெல்லாம் ஒழுகும், ஜாலியாக இருந்துச்சு. இதுதான் எங்கள் குரூப்பு பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் ஏழாவது மலையில் அபிஷேகம் கொண்டு போயிட்டு இருந்தோம் சாமிக்கு. அது கொண்டு போயிட்டு நாங்கள் அங்கே சாமி கும்பிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அங்கே பூஜையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. சாமி கும்பிட்டு நாங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நிறைய ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஏழாவது மலையில் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே நிறைய பாறையெல்லாம் இருந்துச்சு. அது மேலெல்லாம் ஏறி தான் ஃபோட்டோ எடுத்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.